ஒரு நாள் கர்த்தர் யோனாவிடம், நீ நினிவே என்ற ஊருக்கு போ, அந்த ஜனங்களுடைய பாவங்கள் பெருகி இருக்கிறது என்று சொல்ல சொன்னார். ஆனால் யோனா கர்த்தருக்கு கீழ்ப்படியலை. நினிவேக்கு போகாம தர்ஷீசுக்கு போகிற கப்பலில் ஏறினான். இதை பார்த்த கர்த்தர் கடலின் மேல் பெருங்காற்றை வர செய்தார். கப்பல் உடைஞ்சிடுமோ என்று பயப்படுற அளவுக்கு கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருந்தது. யோனாவோ கப்பலின் அடித்தட்டில் படுத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். யாரால இந்த ஆபத்து வந்தது என்று கண்டுபிடிக்க கப்பலில் இருக்கிற எல்லாருடைய பேரையும் எழுதி சீட்டு போட்டாங்க. சீட்டில் யோனா பேரு விழுந்தது. யோனாவிடம், நீ யாரு, எங்கிருந்து வர என்று விசாரிச்சாங்க. நான் எபிரேயன், கர்த்தர் என்னை நினிவேக்கு போக சொன்னார். நான் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தர்ஷீசுக்கு போகிறேன் என்று சொன்னான். நீ ஏன் இப்படி செஞ்ச? கப்பலில் உள்ள மனுஷர் மிகவும் பயந்து சொன்னாங்க. கடல் இன்னும் பயங்கரமாய் கொந்தளித்து கப்பலை ஓட்டவே முடியல. கடல் கொந்தளிப்பு அடங்க நாங்கள் உன்னை என்ன செய்யணும்? நீங்கள் என்னை கடலில் தூக்கி போடுங்க. அப்படியே யோனாவை தூக்கி கடலில் போட்டாங்க. உடனே கடல் அமைதியானது. கர்த்தர் யோனாவை விழுங்க ஒரு பெரிய மீனை ஆயத்தம் செஞ்சு வச்சிருந்தாரு. அந்த மீன் கடலில் விழுந்த யோனாவை அப்படியே முழுங்கியது. அந்த மீன் வயிற்றுல யோனா இரவும் பகலும் 3 நாள் இருந்தான். ஆண்டவரே, நீங்கள் போக சொன்ன ஊருக்கு நான் போகலை, என்னை மன்னிச்சிடுங்க. நான் நினிவேக்கு போகிற, என்னை காப்பாற்றுங்க. உடனே கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கியது. அவன் எழுந்து நினிவேக்கு போனான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் பல ஆபத்துகள் வரும். அவரிடம் நம்மை தாழ்த்தி மன்னிப்பு கேட்டால் ஆபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாப்பார்.